R C B இந்திய கிரிக்கெட்டில் யாராலும் எளிதில் கடந்துவிட முடியாத மூன்று எழுத்து மந்திரத்தை கொண்ட அணி. இதற்கு முக்கிய காரணம் கிங் Virat Kohli இருக்கும் அணி என்பதால் தான் அந்த அணியின் மவுசு இன்னும் குறையவில்லை. IPL தொடரில் நான் எப்போதுமே ஆர்சிபி அணிக்காகத்தான் விளையாடுவேன். ஒருவேளை அந்த அணி என்னை நீக்கினால் வேறு அணிக்கு செல்ல மாட்டேன். இது பணத்தை பொறுத்தது அல்ல, விசுவாசத்தை பொறுத்தது என்று Virat Kohli கூறியிருப்பதன் மூலம் ஆர்சிபி அணி மீது அவர் எவ்வளவு மரியாதை வைத்திருக்கிறார் என்று புரியும். இந்த சூழ்நிலையில் ஆர்சிபி அணி இதுவரை ஒரு முறை கூட IPL தொடரில் சாம்பியன் பட்டத்தை வெல்லவில்லை. இதனால் கேப்டன் பதவியை விட்டு விலகி Virat Kohli டூப்ளசிஸை கேப்டனாக நியமிக்க செய்தார். ஆனால் அப்போதும் ஆர்சிபி அணி பிளே ஆஃபை தாண்டவில்லை. இந்த நிலையில் இம்முறையாவது மெகா ஏலத்தை பயன்படுத்தி நல்ல அணியை கட்டமைக்க வேண்டும் என்பதில் ஆர்சிபி அணி குறியாக இருக்கிறது. இதற்காக ஆர்சிபி அணி எண்பத்து மூன்று கோடி ரூபாயை வைத்துக் கொண்டு ஏலத்தை சந்திக்கப் போகிறது. ஆறு வீரர்களை தக்க வைக்கலாம் என்ற விதி இருந்தும் ஆர்சிபி அணி முதல் வீரராக Virat Kohli யை இருபத்தோரு கோடி ரூபாய்க்கும், Rajat Patidar ஐ பதினோரு கோடி ரூபாய்க்கும், Yash Dayal ஐ ஐந்து கோடி ரூபாய்க்கும் தக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. இதன் மூலம் ஆர்சிபி அணியிடம் மூன்று ஆர்டிஎம் கார்டுகள் மீதம் இருக்கின்றன. ஆர்சிபி அணியில் இருந்த Mohammed Siraj, allrounder Maxwell, Cameron Green மற்றும் கேப்டன் டூப்ளசிஸ் ஆகியோர் அதிரடியாக விடுவிக்கப்பட்டிருக்கின்றனர். இந்த தருணத்தில் ஆர்சிபி அணியிடம் மூன்று ஆர்டிஎம் கார்டு வசதி இருப்பதால் சிராஜை மீண்டும் ஏலத்தின் மூலம் ஆர்சிபி அணி தக்க வைக்கும். டூப்ளசிஸுக்கு வயது நாற்பது ஆகிவிட்டதால் அவர் வேண்டாம் என நினைக்கும் ஆர்சிபி புதிய கேப்டனை தேடும் பணியில் இருக்கிறது. இந்த தருணத்தில் தான் ஏலத்தில் ஆர்சிபி அணியின் முன்னாள் வீரர் கே எல் ராகுல் கலந்து கொண்டுள்ளார். இதனால் கே எல் ராகுலை எப்படியாவது ஆர்சிபி அணிக்கு கொண்டு வந்து அவரை கேப்டனாக்கும் முயற்சியில் ஆர்சிபி அணி இறங்கும். இதன் மூலம் தொடக்க வீரர் மற்றும் கேப்டன், விக்கெட் கீப்பர் போன்ற மூன்று பொறுப்பிற்கும் கே எல் ராகுல் சரியான நபராக இருப்பார். இதே போன்று ஆர்சிபி அணி தொடக்க வீரருக்கு குயின்டன் டிகாக் அல்லது ஜாஸ் பட்லர் ஆகியோரை தேர்வு செய்யும். ஆர்சிபி அணியில் நடுவரிசையில் பிரச்சனை இருப்பதால் இங்கிலாந்து வீரர் லியம் லிவிங்ஸ்டனை தேர்வு செய்யலாம். இதே போன்று ஆர்சிபி அணிக்கு தற்போது சுழற்பந்து வீச்சாளர்கள் இல்லை. இதனால் ஏலத்தில் பங்கேற்றிருக்கும் வாஷிங்டன் சுந்தர் மற்றும் அஸ்வினை ஆர்சிபி அணி வாங்க முயற்சிக்கலாம். அது மட்டுமில்லாமல் ஆர்சிபி அணியிலிருந்து விலகிச் சென்ற சாகலை மீண்டும் ஆர்சிபி அணிக்கு கொண்டு வர வேண்டும் என முன்னாள் கிரிக்கெட் வீரர் டி வில்லியர்ஸ் கூறியுள்ளார். அது மட்டுமல்லாமல் ஆர்சிபி அணியில் வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு குறை இருக்கிறது. இதனால் சன்ரைசர்ஸ் அணி விடுவித்துள்ள புவனேஷ்குமார் மற்றும் ஏலத்தில் இருக்கும் தென்னாப்பிரிக்க வீரர் ரபாடா போன்ற வீரர்களை ஆர்சிபி எடுத்தால் அந்த அணியின் பந்து வீச்சு பலமாக மாறிவிடும் என்று டிவில்லியர்ஸ் குறிப்பிட்டிருக்கிறார். நடுவரிசையில் இந்திய அணியின் இளம் வீரர் ஒருவர் வேண்டுமென்றால் எழுபத்தைந்து லட்சம் ரூபாய் அடிப்படை விலையாக நிர்ணயித்திருக்கும் சர்ஃபராஸ் கானை வாங்கிக் கொள்ளலாம். இதன் மூலம் கே எல் ராகுல், Jos Buttler, Virat Kohli, Rajat Patidar, Sarfaraz Khan, Cameron Green அல்லது Livingstone, Washington Sundar, Ashwin, Mohammed Siraj, Rabada, Bhuvneshkumar என பிளேயிங் லெவனை ஆர்சிபி அணி பலமாக தயாரித்து விடலாம். ஆர்சிபி அணியிடம் எப்போதுமே இளம் வீரர்களை கண்டெடுத்து அணியில் சேர்க்கும் ஸ்கவுட்டிங் டீம் நன்றாகவே இருக்கிறது. இதனை பயன்படுத்தி அவர்கள் மண்ணுக்குள் புதைந்திருக்கும் வைரம் போல் சில திறமை வாய்ந்த வீரர்களை எடுக்கலாம்.